Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜயில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஒரு சீரியல் தான் நம்மளோட பொன்னி சீரியல். பொன்னியில் ரொம்பவே சூப்பரான ஒரு நடிப்பை கொடுத்துட்ருக்காங்க. நேற்றுக்கு ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். ஒரு டிஎம்மும் வந்திருந்தது. என்னென்னா, நம்ம பொன்னி சீரியல்லேருந்து வைஷு வந்து சீரியலை விட்டு விலகிட்டாங்களாக்கா, அந்த மாதிரி கேள்விப்பட்டேன் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஏன் இந்த டவுட் அப்படின்னு தெரியல. ஆனால் ஆக்சுவலாக நேற்றுமே அவங்க வந்து பொன்னி சீரியலோட அந்த ஷூட்டிங் லொக்கேஷனில் தான் வந்து இருந்தாங்க. ஷூட்டிங் வந்து ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் கேள்விப்பட்டேன். இது 100% ட்ரூவான ஒரு விஷயம்தான். நம்மளோட வைஷு வந்து சீரியலை விட்டெல்லாம் விலகலை, சீரியலில் தான் இப்போ வரைக்குமே இருந்துகிட்ருக்காங்க. ஆனால் ரீசெண்டாக அவங்களுக்கு வந்து காலில் வந்து அடிபட்டு ஃப்ராக்சர் ஆகிருக்கு போல இருக்குது, கால் உடஞ்சிருக்கு. அதுலேயுமே அவங்க வந்து நிற்கிறதுனா அப்பயே வந்து ஷூட்டிங்கை விட்டு நின்றுக்கணும், அதாவது சீரியலை விட்டு விலகி இருக்கணும். அப்போல்லாம் வந்து அவங்க ஸ்டிக்கு வச்சு அவங்க வந்து ஷூட்டிங் வந்து நடிச்சிருக்காங்க. அப்போ கூட அவங்க வந்து பொன்னி சீரியலை வந்து விட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கல. அப்போல்லாம் இதுவாயிட்டு இப்போ கால் நல்லாவே சரியாயிடுச்சு, நல்லா நார்மல் ஆயிட்டாங்க. இப்போ இருக்க சூழ்நிலையில் எப்படி சீரியலை விட்டு விலகுவாங்க? கண்டிப்பாக சீரியலை விட்டெல்லாம் விலகலை. இது ஒரு ஃபேக் நியூஸ் தான், யாரும் நம்ப வேண்டாம். ஏன்னா நேற்றுக்குமே அவங்க வந்து ஷூட்டிங்கில் தான் இருந்தாங்க அப்படின்னு ஷூட்டிங்கோட லொக்கேஷனில் கேட்டு கன்ஃபார்ம் பண்ண நியூஸ் இது. சீரியலை விட்டு விலகலை, நம்ம பொன்னி சீரியலில் தான் இருக்காங்க. பார்க்கலாம், அப்கமிங் சம மாசான சூப்பரான எபிசோட்ஸ் எல்லாம் காத்துட்ருக்கு பொன்னியில். கண்டிப்பாக எல்லாரும் என்ஜாய் பண்ணுற வகையில் தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது.